வாடி வா, உன்னெல்லாம் முளையிலேயே கிள்ளி வைக்கணும். இப்பவே திருட்டுத்தனமா சித்தப்பனையும் சித்தியும் பார்க்க போறியாக்கும். உனக்கு இருக்கு, வா வா, வீட்டுல வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
எத்த வீடு, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன்.
ஆமா, உங்க அம்மா பெரிய இவ, அவள்கிட்ட சொல்லிட்டு போனியா. முதல்ல இருக்கு அவளுக்கும் சேர்த்து. வீட்டுக்கு வா, இன்னைக்கு இருக்கு பஞ்சாயத்து.
எத்த கை வலிக்குது விடு. எத்த பொம்பளை எவல்ல பச்சை புள்ளை என்ன வேகமா இழுத்துட்டு போற.
வசந்தி சீக்கிரம் போ, மல்லிகாக்கா வேற வீட்டுல இருக்கா இல்லையான்னு தெரியல. கோவத்துல பிள்ளைய அடிச்சே கொன்னுனாலும் கொன்னுடுவா.
அட நிர்மலா நில்லு. இந்தாம்மா நிர்மலா நில்லு. இல்லங்கறல்ல, பச்சை பிள்ளைய இப்படி தர தரன்னு ரோட்ல இழுத்துட்டு போற, வண்டி வேற போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணு யார் பதில் சொல்றது?
அதெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிறேன். எங்க குடும்ப விஷயத்துல தேவையில்லாம நீங்களும் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா, குடும்ப விஷயம்னா நாலு செவுத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் நாங்களாம் தலையிடாம தான் இருந்தோம். ரோட்ல வச்சு ஒரு பச்சை பிள்ளைய இப்படி எடுத்துட்டு போனா கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சியோ?
எத்த நீங்களாவது சொல்லுங்க அத்தை. இந்த அத்தை தர தரன்னு என்னை இழுத்துட்டு போகுது, கையே வலிக்குது.
திருட்டு கழுத எல்லாம் ஒன்னால வந்தது.
என்னம்மா எங்க முன்னாடி பிள்ளை எப்படி அடிக்கிற?
ஓஹோ, அப்ப ரோட்ல வச்சு அடிச்சாதானே உங்களுக்கு பிரச்சனை? நான் வீட்டுல போய் இந்த கழுதையை பாத்துக்கிறேன்.
ஏம்மா இம்புட்டு தூரம் சொல்றோம், என்ன வரம்பு மீறி போய்கிட்டு இருக்க சொல்லிட்டேன். அவ என்ன போகக்கூடாத இடத்துக்கு போன? சொந்த சித்தப்பா வீட்டுக்கு தானே போன. அதை கேட்க யாருக்கும் இங்க உரிமை இல்ல.
சித்தப்பனா? அவனுக்கே வீட்டுல உரிமை இல்லைன்னு எங்க அம்மா துரத்திருச்சு. இதுல சித்தப்பனாக்கும் ஆடு பக்கா குட்டி உறவுங்கிற கதையெல்லாம் இருக்கு. இந்த கழுதையால வந்தது எல்லாம் எல்லாம் இவன் அம்மையை சொல்லணும். வள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்தா இப்படிதான் போகக்கூடாத இடத்துக்குலாம் போறது, குடும்ப மனத்தை வாங்குறதுன்னு இருப்பான். இதுக்கு மேல எங்க குடும்ப விஷயத்தை தலையிட்டீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
எத்தனை போலத்த வசந்தி எத்த.
அடி கழுத, ரோட்ல போற வரவெல்லாம் அத்தங்கிறியாக்கும். இரு, உனக்கு இருக்கு, வா பேசாம.
வசந்தி எத்த, நெடுவழி எத்த, நீங்களாவது சொல்லுங்களேன். பாவி கிராதிகி பச்சை புள்ளை எப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறா பாத்தியா?
வசந்தி, இப்போ போற போக்க பார்த்தா பிள்ளைய அடிச்சு ஏதாவது பண்ணாலும் பண்ணி போடுவாடி.
ஆமா ஆமா, ஆனா வீட்டுக்கு போலான்னு பார்த்தாலும் எப்படி பேசுறா பாத்தியா, எங்க குடும்ப விஷயத்துல தலையிடாத கிளையிடாதன்னு.
அவ ஆயிரம் சொல்லட்டும், அதுக்குன்னு மல்லிகாக்கா பிள்ளடி, அவ நம்ம பிள்ளை, அவளை அப்படியே விட்டுற முடியுமா? வா, அக்கா வீட்டில் இருக்கா இல்லையான்னு தெரியல. அக்கா இருந்தால் பிரச்சனை இல்லை, அக்கா இல்லைன்னா என்ன பண்ணுறது? வா, நம்ம ஒரு எட்டு போவோம். நம்மளை அடித்தாலும் சரி பிள்ளைய நம்ம காப்பாற்றி தான் ஆகணும்.
ஆமா நெடுவழி, இவளை நம்பியெல்லாம் விடக்கூடாது. கோவத்துல இவ என்ன பண்ணாலும் பண்ணுவா. இனி மாச சாமான முதல்ல இந்த பாக்கு சீவை சுண்ணாம்பெல்லாம் வாங்கி கொடுத்துடணும். எப்ப பாரு தீந்து போச்சு தீந்து போச்சுன்னு ஊர்ல ஒரு பயல விடுறதில்ல, எல்லாருக்கும் வேலை வைக்கிறது. இன்னைக்கு ரோட்ல போற வர எவனும் சிக்கல, அதனால நம்ப மாட்டிக்கிட்டோம். வீட்டுல அடுப்பை பத்த வச்சுட்டு அப்படியே வந்தான், என்ன ஆச்சுன்னு தெரியல.
மல்லிகாக்கா, மல்லிகாக்கா, அட நம்ம வசந்தி குரலாட்டம் இருக்கு. அட வசந்தி, எதுக்கு இப்படி அறக்க பறக்க ஓடி வர? பொறுமையா வா. இக்கா இக்கா, எதுக்குடி இப்படி பதட்டமா வர? போன காரியம் என்னாச்சு? புது வீட்டுக்கு நல்லபடியா பால் காய்ச்சிட்டாங்களா? நான் சொன்ன மாதிரியே ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டியா இல்லையா? ஐயோ அக்கா, அதெல்லாம் விடு. பிறகு என்னடி, நான் வரலன்னு கோச்சுக்கிட்டாங்களா? விடு விடு, எல்லாம் போக போக சரியாயிடும். அக்கா அதெல்லாம் இல்லக்கா. திவ்யா பாப்பாவை பாத்தியா? என்னடி திடீர்னு அவளை கேக்குற? அவளும் அங்கதானே வந்தா.
சரியா போச்சு போ. அப்ப நீ அவளை பார்க்கலையா?
ஏன் என்னாச்சுடி? உங்க முகமே வேற சரியில்லை, என்னன்னு சொல்லு. ஏக்கா, திவ்யா குட்டி நம்ம வீட்டுக்கு வந்தாளா? ஆமா, என்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தா. சாப்பிட்டு முடிச்சு எல்லாரும் கிளம்பணுமுக்கா. சரி, வாசல்லம்மா காலை என்ன உமாலோட எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். அப்ப அந்த இடத்துக்கு உன் நாத்தனார் நிர்மலா வந்துட்டா. அந்த கலர் எதுக்கு அங்க வந்துச்சு? இங்கதான் வாழ விடாம விரட்டி அடிச்சா, அங்க வந்து எதுக்கு உங்களுக்கா? ஏக்கா, அவங்கள உங்களுக்கா பரவாயில்லக்கா. சின்ன குட்டி திவ்யா பாப்பா இருக்கால, ஆமா, அவளை யார கேட்டு அங்க வந்தான்னு சொல்லி நான் ரோட்ல வச்சு அடிச்சு விட்டாக்கா. என்னடி சொல்ற? ஐயா அக்கா சத்தியம், நசத்தை தான் சொல்றேன். புள்ளைய ரோட்ல வச்சு அடிச்சு அம்புட்டு பேரும் சொல்ல சொல்ல தர தரன்னு இழுத்துட்டு வராக்கா. ஏடி, அவ அடிச்சு இழுத்துட்டு வர வரைக்கும் நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டா நின்னீங்க? போடுற ரெண்டு போட வேண்டியதானே? எங்க கேக்குறா? வர வழியில புள்ளைய முடிய புடிச்சு இழுக்கிறா. நாங்க கேட்டதுக்கு உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிடக்கூடாதான், என்ன அதட்டி புட்டு புள்ளைய தர தரன்னு இழுத்துட்டு போறாக்கா.
நானும் சொன்னேன்க்கா, நட்டு ரோட்டில் வச்சு பிள்ளைய அடிக்கிறியே, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கான்னு. வா கழுத, உன்னை வீட்டில் போய் வச்சுக்கிறேன்னு பிள்ளைய தர தரன்னு இழுத்துட்டு போறா. வீட்டில் என்ன பண்ணுவாளோ தெரியலக்கா. இந்த வழியாக தான் வந்தா, நீ பார்க்கலையா?
இல்லடி, முனையில இருக்க பொட்டி கடையில பாக்குக்கு சீவலு சுண்ணாம்பெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். கிளவி பொழுதுனைக்கு போட்டு போட்டு பொழிச்சு பொழிச்சு துப்பும் பத்தியா? இல்ல இருந்துச்சுன்னு ஒரு எட்டு வாங்கிட்டு வரலான்னு வந்தேன். அதுக்குள்ள இம்புட்டு கூத்து நடந்துருச்சா? அக்கா வாக்கா, வரசா வீட்டுக்கு போவோம். அவ ரொம்ப கோவத்துல இருந்தா, பிள்ளைய அடிச்சே கொண்டாலும் கொண்டு போடுவா. வாக்கா, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. என் பிள்ளைய அடிக்க அவளுக்கு எம்புட்டு தைரியம்? இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
கொஞ்சம் பாக்கு வாங்கிட்டு வாடின்னு சொன்னேன். போனது எம்பிட்டு நேரம் பார்த்தியா? முதல்ல போனதையும் காணும், ரெண்டாவது போனதையும் காணும். எல்லாம் வீட்டில் இருக்க வேலைக்கு பயந்துக்கிட்டு ஓடி ஓடி ஒளியிறாளுங்க. எவடாவது வீட்டில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும்னு நினச்சாதானே எப்படா கிளம்பலாம் ஊர் சுத்துறதுக்குன்னு தானே இருக்காளுங்க. ஒருத்தி இதுதான் சக்குன்னு வீட்டை விட்டு என் பிள்ளையும் கூட்டிகிட்டு போயிட்டா. இன்னொருத்தி நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் இப்படி ஊர் சுற்றிட்டு திரியிறா. இதுங்க தான் இப்படி இருக்கு, வந்தது தான் சரியில்லைன்னு பார்த்தா வயிற்றுல வந்ததும் சரியில்லை போச்சு. ஏதோ பாயாசம் வைக்கிறேன், பருப்பு வாங்குறேன், துவரம் பருப்பு வாங்குறேன்னு இப்போ ஒன்றையும் காணோம். எல்லாம் எனக்கு என்னென்னு இருக்கிறது. மதியத்துக்கு சோறு பொங்க வேணாம், அடுப்பு பற்ற வச்சவ அப்படியே போயிருக்கா. அடுப்பு வேற ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டு கிடக்கு. வேறக்கு என்ன, இவங்க அப்பா வீட்டு காசுலையா வருது?
எத்த வீடு கைய
ஆய முடியிடு வா. அடி என்னடி இது, எதுக்கு பச்சை பிள்ளைய தர தரன்னு இப்படி இழுத்துட்டு வர? நீ பேசாம இருமா, எல்லாம் ஒன்னாலதான். நீ தான் ஓவரா பேசி பேசி செல்லம் கொடுத்து இப்படி இவளை கெடுத்து வச்சிருக்க.
அதான் இப்படி யாருக்கு தெரியாம திருட்டுத்தனமா பண்ணிட்டு தெரியா. அடியே என்ன வேணா பண்ணிருக்கட்டும் டி, அதுக்கு எதுக்கு இப்படி கையை பிடிச்சி இழுத்துட்டு வர?
பாட்டி கை வலிக்குது, உட சொல்லு பாட்டி.
அடியே அதான் புள்ள அம்புட்டு தூரம் சொல்றால, கையை விடுடி. அம்மா இவ என்ன காரியம் பண்ணா தெரியுமா? அப்படி என்னடி பண்ணா? நம்ம வேணாம்னு வீட்டை விட்டு துரத்தணும் பாத்தியா உன் பையனும் மருமகளும். அடியே நம்ம ஒன்றும் துரத்தல, அவனா வேற பொட்டி படிக்க தூக்கிட்டு போனா. ஏதோ ஒண்ணு நம்மளே வேணான்னு பெட்டி படிக்க தூக்கிட்டு போனான் தானே. இப்ப அதுக்கு என்ன, அவன் வீட்டுக்கு போய் இவ உறவு கொண்டாடிட்டு இருக்காமா? உறவு என்னடி சொல்ற? என்ன பொய்யா சொல்ற? ஏன் ரெண்டு கண்ணாட பார்த்தேன், அந்த காடையனும் அவன் பொண்டாட்டியும் இவளை வாசல்ல நின்று வடி அனுப்புறதோ, இவ சித்தி சித்தப்பான்னு உருக்கி உருக்கி பேசுறதோ, சேச்சே பார்க்க சகிக்கல. அதான் கையோட தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்டா திவ்யாம்மா எதுக்குடா நீ அங்க போன?
பாட்டி சித்தப்பா பார்க்கணும் போல இருந்துச்சு பாட்டி, அதான் போனேன்.
ஏண்டி ஏதோ அரியா புள்ள தெரியாம பண்ணிருச்சுடி. பெரியவங்க பிரச்சனை பெரியவங்களோட, எதுக்கு இப்படி தர தரன்னு பிள்ளைய போட்டு இழுத்துட்டு வந்திருக்க?
பாட்டி என்ன அங்கேயே வச்சுச்சு அத்தை அடிக்கிறது தெரியுமா? முடிய புடிச்சு வேற இழுத்துட்டு வந்துச்சு.
இங்க பாரு நிர்மலா, நீ பண்ற எதுவும் சரியில்லடி. பெத்தவ ஒருத்தி இருக்கா, வந்தானா உன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா பாத்துக்க. பாவண்டி பச்சை புள்ள விட்டுடு. அம்மா சும்மா பயந்துகிட்டே இருக்காதம்மா. இவெல்லாம் முளையிலேயே கிள்ளி வைக்கணும். இல்ல நாளைக்கு வளர்ந்து பெரிய பெரிய திருட்டுத்தனம்லாம் பண்ணிட்டு தெரியவா. இப்பயே இவெல்லாம் கையை காலை உடச்சு மூளையில போட்டாதான் சரிப்பட்டு வரும். ஏண்டா திவ்யம்மா, ஒரு வாரத்தை வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லிட்டோ கேட்டுட்டோ போலாம்ல, அதனாலதான் அத்தை இப்படி கோவப்படுறா.
பாட்டி நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன்.
அதான் அவ கொடுக்குற இடம் தான் எல்லாம். பாத்துக்கம்மா, எல்லாம் உன் மருமக பிளான் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா. அடி விடுடி, பச்சை பிள்ளைய விட்டுடு. எதா இருந்தாலும் மல்லிகா வரட்டும், பிறகு பேசிக்கலாம். அதெல்லாம் விடக்கூடாதுமா. இன்னைக்கு நம்மளை ஏமாத்திட்டு திருட்டுத்தனமா அங்க போயிருக்கால, நாளைக்கு வேற ஏதாவது செஞ்சாலும் செய்வா. இவளெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. போன காலை படுக்க போடுறேன் பாடி என் கூட. திருட்டுத்தனமா சித்தப்பனை பார்க்க போன கால் இன்னைக்கு சூடு வச்சாதான் சரிப்பட்டு வரும். அடியே நிர்மலா நில்லுடி, சொன்னா கேளு.
பாட்டி
அடியே நிம்மி, திருட்டுத்தனமா சித்தப்பனை பார்க்க போனதானே நீனு? இருக்கு உனக்கு. போன காலுக்கு ரெண்டு சூடு வச்சனா இனிமே போவியா நீனு? அடியே வேணாண்டி சொன்னா கேளு. ஆயிரம் இருந்தாலும் பெத்த வரட்டும் டி, நீ எதுவும் பண்ணிவிடாத.
வேணாம் அது வேணாம்.
இனிமே எப்படி அந்த வீட்டு பக்கம் போவேன்னு பாக்க.
அம்மா அடி நிம்மி நிறுத்துடி. அம்மா.